டெல்லியில் கார் குண்டுவெடிப்பு நடைபெற்ற இடத்தில் இப்போது வரை சோதனை நடைபெற்று வரும் நிலையில் தற்போது புதிய திருப்பம் ஒன்று வெளியாகி இருக்கிறது. குண்டுவெடிப்பை நிகழ்த்திய நபர் வேறு இலக்கை மையமாக கொண்டு சென்றிருக்கலாம் எனவும் முக்கிய கூட்டாளிகளை போலீஸ் கைது செய்த நிலையில் திட்டம் மாற்றி நடந்தது தெரிய வந்திருக்கிறது. நேற்று மாலை தலைநகரான டெல்லி அதிர்ச்சியில் ஆழ்ந்தது. செங்கோட்டை அருகே வெள்ளை நிற ஹுண்டாய் i20 car திடீரென வெடித்து சிதறியதில் 8 பேர் உயிரிழந்தனர். 20க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். வெடிப்பின் அதிர்வால் அருகில் இருந்த பல வாகனங்கள் தீப்பற்றி எரிந்தன. மக்கள் பீதியடைந்து ஓடி விலகினர். சில நிமிடங்களில் தீயணைப்பு படையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று தீயை அணைத்தனர். காயமடைந்தவர்கள் உடனடியாக லோக்நாயக் ஜெயபிரகாஷ் நாராயண் மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டனர். சம்பவம் இடம் முழுவதும் போலீசார் மற்றும் நுண்ணறிவு துறையினர் சூழ்ந்தனர். விசாரணையில் அந்த கார் புல்வாமா மாவட்டத்தைச் சேர்ந்த டாக்டர் உமர் முகமது என்பவரின் பெயரில் பதிவு செய்யப்பட்டிருப்பது வெளிச்சத்திற்கு வந்தது. இதன் மூலம் பரிதாபாத் பகுதியில் வெடிப்புக்கு சில மணி நேரங்களுக்கு முன்பு நடத்தப்பட்ட சோதனைக்கு இந்த வெடிப்பு சம்பவம் தொடர்பு இருப்பது உறுதியாகியுள்ளது. காரின் முதல் உரிமையாளர் சல்மான் என்ற நபர். அவர் காரை ஆமீர் என்ற நபருக்கு விற்றுள்ளார். பின்னர் அந்த கார் தாரிக் என்பவரிடமிருந்து சென்றது. இறுதியில் டாக்டர் உமர் முகமதின் பெயரில் இருந்தது என போலீசார் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. முன்னதாக ஹரியானாவின் பரிதாபாத் பகுதியில் நடந்த இந்த சோதனையில் பெரிய அளவில் வெடிபொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. அங்கிருந்து 2900 கிலோ அமோனியம் நைட்ரேட் மீட்கப்பட்டது. அதே வகை பொருளை இந்த ரெட் கோட்டை அருகே நடந்த கார் வெடிப்பிலும் பயன்படுத்தப்பட்டிருப்பதாக போலீஸ் வட்டாரங்கள் கூறுகின்றன. அம்மோனியம் நைட்ரேட் பொதுவாக விவசாய உரமாக பயன்படுத்தப்படும் ஒன்று. ஆனால் அதே சமயம் வெடிபொருளாகவும் மாற்றி பயன்படுத்த முடியும். NDTV வெளியிட்ட தகவலின்படி பரிதாபாத் சோதனையில் 2 தீவிரவாதிகள் டாக்டர் முஜம்மில் ஷக்கீல் மற்றும் டாக்டர் அதில் ராத்தர் கைது செய்யப்பட்டனர். இவர்களின் கைது செய்தியை அறிந்த உமர் முகமது பதட்டமடைந்து பயத்தில் கார் வெடிப்பை நிகழ்த்தியதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். வெடிப்பின் போது கார் ரெட் கோட்டையில் இருந்து நகர மையத்துக்கு நோக்கி சென்றதாகவும் இலக்கு அங்கிருந்த இடமா அல்லது வேறு இடமா என்பது இன்னும் தெளிவாகவில்லை என்றும் கூறப்படுகிறது. இந்த வெடிப்பை தொடர்ந்து டெல்லி போலீஸ், ஜம்மு காஷ்மீர் போலீஸ், தேசிய புலனாய்வு அமைப்பு NIA, தேசிய பாதுகாப்பு படை NSG, உளவுத்துறை, UP ATS, Haryana மற்றும் குஜராத் போலீஸ் ஆகியவை இணைந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். புல்வாமா மாவட்டத்தில் தாரிக் என்ற நபரை ஜம்மு காஷ்மீர் போலீசார் கைது செய்துள்ளனர். அவரிடம் நடத்தப்பட்ட ஆரம்பகட்ட விசாரணையில் அந்த வாகனம் பலமுறை உரிமையாளர் மாறியிருப்பது தெரிய வந்துள்ளது. இதை அடிப்படையாக கொண்டு விசாரணை மேலும் தீவிரமாக்கப்பட்டுள்ளது.